நானும் தோழர் சரவணன் அவர்களும் பேச காத்திருக்கிறோம். முதலாவதாக சரவணகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். கலையும் இலக்கியமும் என்ற தலைப்பில் அவருடைய பொழிவை வழங்குவதற்காக வாங்க தோழர்.
நன்றி ஆனந்தி. இந்த Thinai America அமைப்பின் ஆறாம் ஆண்டு தொடக்க விழா கருத்தரங்கத்தின் தலைவர் பேராசிரியர் ஐயா அப்துல் காதர் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமைந்திருக்கும் எங்களை எல்லாம் வழிநடத்தும் மருத்துவர் ஐயா சோம இளங்கோவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கும் நண்பர் பிரபு அவர்களே, இந்த கருத்தரங்கை நெறியாள்கை செய்தும் அடுத்து கருத்துரை வழங்கவும் இருக்கிற கவிஞர் ஆனந்தி அவர்களே, நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர் நண்பர் இளமாறன் அவர்களே, திருக்குறள் சொன்ன தம்பி ஆதவன் அவர்களே, மற்றும் இதில் மெய்நிகராய் கலந்து கொண்டிருக்கும் உடன்பிறப்புகளே, தோழர்களே, நண்பர்களே, காலை மாலை வணக்கங்கள். தமிழர் வாழ்வியல் அன்றும் இன்றும் என்ற இந்த கருத்தரங்கத்தில் நான் ஏற்றிருக்கும் துணை தலைப்பு கல்வியும் கலையும். இந்த தலைப்பை எப்படி அணுகுவது? அன்றா இன்றா? கல்வியும் கலையும் எப்போது எப்போது மேன்மை மேலோங்கி இருந்தது, எப்போது மேன்மை குன்றியது, எந்த தட்டில் வைத்து இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்ப்பது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த போது வள்ளுவர் தான் வந்தார். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்று வழி சொல்லி கொடுத்து விட்டு போனார். ஆக அன்றைக்கும் இன்றைக்கும் தமிழர் வாழ்வியலில் கல்வியும் கலையும் எவ்வாறாக, எப்படி, யாருக்காக, எவ்வாறெல்லாம் இருந்தன, இருக்கின்றன என்றெல்லாம் கொஞ்சம் விரிவாக பேசுவோம். அதுவே அந்தந்த காலகட்டத்தின் நல்லது கெட்டதை உரசி பார்க்கும் கட்டளை கல்லாக அமையட்டும். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் நேரத்தில் முதல் சில நிமிடங்கள் கல்வியை தொட்டும் இரண்டாம் பாதியில் கலையை தொட்டும் என் உரையை அமைத்துக் கொள்கிறேன். கட்டுத்தறியும் கவிபாட செய்த கம்பன் பிறந்த தமிழ்நாடு, ஆம், உயர் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு தான். கம்பன் மட்டுமா? கூத்தன், குறளரசன், சாத்தன், செம்பியன், செங்கண்ணன், கீரன், கபிலன், கோவூரான் என்று அள்ள அள்ள அமுத சுரங்கமாய் கற்றறிந்த சான்றோர்கள் அத்தனை பேர் அத்தனை பேர் அணிவகுத்து நின்ற நாடு தமிழ்நாடு. சரி, அது என்ன ஆண்கள் மட்டும்? வயதான தமிழ் பாட்டி அவ்வை அவள் தொடங்கி ஒக்கூர் மாசாத்தி நன்னாகை நப்பசலை என நின்று ஆட்டனத்தியோடு நின்ற ஆதிமந்தி இன்னும் சேர்ந்து அங்கவை சங்கவை என்று தமிழின்பம் பொங்க வைத்த பெண்பாற் புலவர்களும் இங்கு ஏராளம் ஏராளம். அது அன்று. அப்படியே வெட்டி இன்றைய நம் நாட்களுக்கு நகர்ந்து வந்தால் இன்றைக்கு நம் படிப்பறிவு விகிதம் தொண்ணூறை தாண்டி கொண்டிருக்கிறது. நடு நடுவே ஏகலைவன்களுக்கும் சம்புகன்களுக்கும் கல்வி மறுக்கப்பட்டாலும், அனிதாக்களுக்கு எதிராக வில்லில் அம்புகள் பூட்டப்பட்டாலும் நீட்டப்பட்டாலும், பெரும்பான்மையாக நம் தமிழ் சமூகம் அனைவருக்குமான கல்வியை தூக்கி பிடித்தே வளர்ந்து வந்திருக்கிறது. இந்திய ஒன்றியத்தில் முன்னேறிய மாநிலங்களை எடுத்துக்கொண்டால் குஜராத்தும் மகாராஷ்டிராவும் பத்து பேர் நூறு அடி எடுத்து வைத்ததால் வளர்ச்சி பெற்ற மாநிலங்கள். தமிழ்நாடு நூறு பேர் பத்து அடி எடுத்து வைத்ததால் அதே வளர்ச்சியை அல்ல, அவர்களை தாண்டிய வளர்ச்சியை பெற்ற மாநிலம்.
பள்ளி கல்லூரி முடித்து கல்லூரி செல்லும் மாணாக்கர்களின் எண்ணிக்கை G R gross enrolment ratio இந்திய ஒன்றிய அளவில் முப்பதுகளில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழ்நாட்டில் எழுபது சதவிகிதத்தை எட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அமெரிக்காவே அறுபதுகளில் தான் இருக்கிறது என்பது ஒரு கூடுதல் செய்தி. எப்படி நடந்தது இந்த அதிசயம் தமிழ்நாட்டில்? பிச்சை புகினும் கற்கை நன்றே என்பார் அதிவீரராம பாண்டியர். எப்படியாவது படிக்க வைத்து விட வேண்டும் என்று துடிக்கும் பெற்றோர்கள் இங்கு ஏராளம் ஏராளம். என் தாத்தா பள்ளி படிப்பை தாண்டாதவர். என் தந்தை ஒரு கிராமத்தில் பல கிலோமீட்டர்கள் நடந்து சென்று படித்தவர். நான் சென்னையில் பேருந்தில் சென்று படித்தேன். இன்று என் மகன் அமெரிக்காவில் மகிழுந்தில் சென்று படிக்கிறார். நாங்கள் ஒன்றும் விதிவிலக்கல்ல. தமிழ்நாட்டில் உத்தேசமாக ஏதோ ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், பத்துக்கு எட்டில் கிட்டத்தட்ட இந்த வரிசை முறை, இந்த தலைமுறைகளின் வளர்ச்சி பொருந்தி போகும். ஆனால் இது ஒன்றும் மந்திரத்தில் காய்த்த மாங்காய் அல்ல. மக்கள் முடிவு செய்தால் மட்டும் போதாது. நீதி கட்சி தொடங்கி ஒரு நூற்றாண்டாய் நம்மை ஆண்ட அத்தனை அரசுகளும், கட்சி பேதம் இல்லாமல் அத்தனை அரசுகளும் விதை விதைத்து களை அகற்றி வேலி காத்து நம் கல்வி பயிரை பேணி பாதுகாத்து வளர்த்தார்கள். அது இன்று விருட்சமாய் பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, படித்தோம், படித்ததால் மட்டுமே வளர்த்தோம். சரி, அப்போதைக்கு இப்போது கல்வி பரிணமித்திருக்கிறதா? நல்லதா கெட்டதா என்று தெரியவில்லை, பரிணமித்திருக்கிறது. இல்லை, இப்படி சொல்லுகிறேன், நல்லதும் கெட்டதுமாக பரிணமித்திருக்கிறது. முற்போக்கு சிந்தனைகளுக்கு எப்போதுமே முன்னத்தியராக தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது என்பதற்கு பெண்களின் வாக்குரிமை தொடங்கி சொத்துரிமை வரை சான்றுகள் நிறைய இருக்கிறது. கல்வியிலும் பாடத்திட்டங்களிலும் கூட நாம் முன்னத்தியர் தான். கம்ப்யூட்டரும் அதன் பயன்களும் என்ற பாடப்புத்தகத்தை எழுபதுகளின் தொடக்கத்தில் தமிழ்நாடு அரசு பாடநூல் நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்கள் தொகல் தகவல் தொழில்நுட்பத்தில் ஆனா ஆவன்னா எழுதி கொண்டிருந்த வேளையில் நாம் நம் மாநிலத்துக்கு தகவல் தொழில்நுட்ப கொள்கை என்று ஒன்று வரையறுத்தோம் தொண்ணூறுகளின் இறுதியில். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவை எல்லாம் இருந்தாலும் மாரல் சயின்ஸ், ஒழுக்கவியல் என்ற ஒரு பாடம் இருந்தது நண்பர்களே நமது பள்ளி பாட பருவத்தில். அது இன்று லெமூரியா கண்டம் போல வழக்கொழிந்து விட்டது. The end justifies the means என்று என்னது ஒரு ஒரு செயலின் ஒரு செயலின் முடிவு அதன் வழிமுறை எதுவாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்தும் என்ற மாக்கியவல்லியின் தத்துவத்தை நாம் மிக நீண்ட நீண்ட தூரம் பின்பற்றி சென்று விட்டதால் அறத்தான் வருவதே இன்பம் என்ற வள்ளுவத்தின் வழியிலிருந்து கொஞ்சம் வழுவி விட்டோமோ என்ற கவலையும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த அளவில் கல்வி குறித்த என் பார்வையை இந்த அவையில் சமர்ப்பிக்கிறேன். கல்வி பயின்றோம், இப்போது கொஞ்சம் கலை பழக்குவோம்.
வாலிப கவிஞர் வாலியின் கவியரங்க கவிதை ஒன்றை இரவல் வாங்கிக் கொள்ளுகிறேன். கலை என்று கணக்கிட்டு பார்த்தால் சிற்பக்கலை, சித்திரக்கலை, சமையற்கலை, சங்கீதக்கலை, பின் அவருக்கே உரிய குறும்புடன் வடகலை, தென்கலை, வளர்கலை, தேய்கலை, இன்னோர் அன்ன இன்னோர் அன்ன எத்தனையோ கலை, அதற்கு ஓர் எண்ணிக்கை இலை. எனினும் எழிலும் ஏற்றமும் கலையாது வாழும் கலை யாது? அக்கலை எக்கலை? அதுதான் இயல் இசை நாடகம் என இயம்பப் பெறும் முக்கலை. இப்படி போகும் அந்த கவிதை. அந்த வகையில் நானும் நேரம் கருதி இங்கே இயல் இசை நாடகத்தை உள்ளடக்கிய எழுத்துக்கலையை மட்டும் தொட்டுச் செல்லுகிறேன். கம்பனிலிருந்தே தொடங்குவோம். பேரறிஞர் அண்ணா சொன்னதைப் போல கம்பனின் கதையில் நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் அவர் கவிதை தமிழை காதலிப்பதில், அவரை கவி சக்கரவர்த்தி என்று தூக்கி வைத்து கொண்டாடுவதில் நமக்கு எந்த ஒரு கருத்து மாறுபாடும் இல்லை, தயக்கமும் இல்லை. அவன் தன் கதையின் நாயகனின் தோற்றப்பொலிவை சொல்லும் அந்த அந்த செய்யுள் இருக்கிறதே, வெய்யோ நொழித்தின் தன்மேனியின் வெறி சோதியில் மறைய பொய்யோ எனும் இளையாளுடும் இளையானுடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழிய அழகுடையான். சுபவீ சொல்லுவார், ஐயோங்கிறது கூட கவிதை ஆகிட்டான் கம்பன் அப்படிம்பார். இப்படி கம்பன், பாரதி, கண்ணதாசன் இது ஒரு வரிசை. அவர்களின் கருத்து பல நேரங்களில் நம்மை கவரவில்லை என்றாலும் கவிதை நம்மை மயக்கும். ஆக கம்பன், பாரதி, கண்ணதாசன் என்ற இந்த ஒரு வரிசையும், சித்தர்கள், வள்ளுவர், பாரதிதாசன் என்ற இன்னொரு வரிசையும் கருத்தளவில் பெரிதாக சந்தித்துக் கொள்ளாத தண்டவாளங்களாக இருந்தாலும் அந்த தண்டவாளத்தின் மேல்தான் தமிழ் கவிதைகள் என்ற பல்லாயிரம் ஆண்டு ரயில் பயணம் பாதுகாப்பாக சென்று கொண்டிருக்கிறது என்பது நாம் மறுக்க முடியாத உண்மை. வெறும் வெறும் கவிதை மயக்கத்தை மட்டும் தாண்டி நம் இலக்கியங்கள் காலத்துக்கேற்ப தாம் சொல்ல வரும் கருத்துக்களை தகவமைத்துக் கொண்டே வந்துள்ளது. அச்சமும் நாணும் மடனும் முந்துறுதல் நிச்சமும் பெண்பார்க்குரிய என்ப என்கிறது தொல்காப்பியம். ஏன் அச்சம் மடம் நாணம் எல்லாம் பெண்ணுக்கு மட்டுமே உரிய இயல்பா என்ன? வள்ளுவர் சுதாரித்துக் கொள்ளுகிறார். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்று ஆண் பெண் இருவருக்கும் பொதுவாகவே சொல்லுகிறார். பாரதி அவர் இன்னும் ஒரு மடி ஒருபடி மேலே போய் கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம் என்று வழமையின் வேரை அசைத்து பார்க்கிறார். இப்படி காலத்துக்கேற்ற தகவமைப்பும் நடந்துள்ளது. அதனாலேயே அந்த எழுத்து காலம் கடந்து நிற்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கலையில் விதை போட்டு அரசியலில் அறுவடை செய்தது தமிழ்நாட்டின் திசை வழிப்போக்கு. இரண்டு சான்றுகள் சொல்லுவேன். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அரசியல் தலைவர்களின் பங்கு எவ்வளவு இருந்ததோ அதற்கு சற்றும் குறைவின்றி பங்காற்றியது பாவேந்தரின் பாட்டு வரிகள்.
திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள். பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிஜமென சங்கே முழங்கு. தெங்குடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள்கள் எங்கள் வெற்றி தோள்கள். எப்பக்கம் வந்து புகுந்துவிடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை நம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை. நம் ஒவ்வொரு நரம்பிலும் தமிழ் உணர்வை சுண்டி இழுக்கும் வரிகள். நம் அன்றைக்கு தமிழர் மனதில் கொழுந்துவிட்டு வந்த அந்த இந்திய எதிர்ப்பு நெருப்பை அணையாமல் பார்த்து கொண்டதில் பெரும் பங்கு அந்த பாவேந்தனின் பாட்டு வரிகளுக்கு இருந்தது. அது ஒரு புறம் என்றால், ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி திரைப்படம், அதில் ஒரு ஒரு காவல் அதிகாரிக்கும் சாலையோரத்தில் படுத்து கிடக்கும் சிவாஜி கணேசனுக்கும் உரையாடல் இப்படி போகும். இங்கே ஏண்டா வந்து படுத்த? இது காவலாளி. அதுக்கு சிவாஜி சொல்வார், மாடு செய்த புண்ணியம் கூட மனுஷன் செய்யலையா? ஆமா, மெட்ராஸுக்கு மனிதன், மெட்ராஸில் மனிதன் மிருகமாகத்தான் இருக்கிறான். குதிரைக்கு பதில் நரம்பு தெறிக்க தெறிக்க ரிக்ஷா இழுத்து கூனி போய் நிற்கிறானே, நாயை போல சுருண்டு நடைபாதையில் குடும்பத்தோடு தூங்குகிறானே, அந்த நல்லவன், அந்த நாதியற்றவன், அந்த மனிதன் நாலு கால் பிராணியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். சென்னை புனிதமான நகரம், இங்கே மனிதன் மிருகம். அதற்கு அந்த காவலாளி சொல்வார், சரிதான் போடா, மெட்ராஸ்க்கு நீ மேயரா வர்ற காலத்துல மிருகத்தை எல்லாம் மனுஷனா மாத்திக்கலாம். இது ஐம்பத்தி ரெண்டில் வெறும் சினிமா வசனம் நண்பர்களே. பின் நடந்தது என்ன என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். எழுபதுகளில் தமிழ்நாட்டில் சாலையோர மற்றும் குடிசை வாழ் மக்களுக்கு குடிசை மாற்று வாரியம் உண்டாக்கப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் கொடுக்கப்பட்டன. மனிதனை மனிதன் இழுக்கும் கை ரிக்ஷா ஒழிக்கப்பட்டு சைக்கிள் ரிக்ஷா பயன்பாட்டுக்கு வந்தது. இப்படி தமிழ்நாட்டின் திசை வழிப்போக்கு நிச்சயித்த முற்போக்கு சிந்தனைகள் கலையில் விதைக்கப்பட்டு அரசியலில் அறுவடை செய்யப்பட்டது. பேசிக்கொண்டே போகலாம் நண்பர்களே, இப்படி தொகுத்து முடிக்கிறேன். தமிழர் வாழ்வியல் என்பது ஒரு நீண்ட நெடிய பயணம். முன்தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்பதற்கு இன்று கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிறது நம் தாய்மடியான கீழ்மடி கீழ் கீழடி. அப்படிப்பட்ட இந்த நெடிய வரலாற்றில் கல்வி, கலை ஆகிய இரண்டு கூறுகளும் நம் தமிழ் சமுதாயத்தை முன்னோக்கியே நகர்த்தி சென்றிருக்கிறது. தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற இந்த மூன்றின் முன்னேற்றத்துக்கும் இந்த இரண்டு கூறுகளும் வினையூக்கிகளாகவே இருக்கின்றன என்பதையும், நமக்கு கிடைத்த கலைஞர்களும் நமக்கு வாய்த்த தலைவர்களும் ஒப்பீட்டளவில் அந்த முன்றே முன்னேற்றத்திற்கு தம்மாலான பங்களிப்பை செலுத்தியே வந்திருக்கின்றனர் என்பதையும் என் கருத்தரையின் என் கருத்துரையின் தொகுப்பாக வைக்கிறேன். வைரமுத்து ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், தமிழுக்கு நிறம் உண்டு என்று. உண்மைதான், நம் அனைவரின் தமிழுக்கும் ஒரு நிறம் உண்டு. சிலரின் தமிழில் கருமை அடர்ந்திருக்கும், சிலரின் தமிழில் செம்மை சேர்ந்திருக்கும்.
சிலரின் தமிழில் நீலம் நீண்டிருக்கும், சிலரின் தமிழில் பசுமை பொழிந்திருக்கும், சிலரின் தமிழில் காவி கலந்திருக்கும். அந்த வகையில் எனது தமிழின் நிறம் என்ன என்பதை சீர்தூக்கி பார்க்கும் பொறுப்பையும் இந்த அவையின் முடிவுக்கே விட்டு அடுத்து வரும் ஆனந்தி அவர்களின் கருத்துரை கேட்கவும், எங்கள் தூறல்களை எல்லாம் தாண்டி அடைமழையாய் பெய்ய காத்திருக்கும் பேராசிரியர் ஐயா அவர்களின் சிறப்புரை கேட்கவும் வழிவிட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. ஒரு அடைமழை பொழிந்தாற் போல தங்களுடைய தமிழ் மழை மிகவும் சிறப்பாக காதிற்கு இனிமையாக தேன் பாய்வது போல இருந்தது. கல்வியும் கலையும் நம்முடைய ஒரு பாரம்பரியம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டினுடைய சிறப்பு. ரொம்ப அழகா சொன்னீங்க. அமெரிக்காவிலேயே அறுபது தான், நாங்க எப்படி சாத்தியப்படுத்தினோம் எழுபது அப்படின்னு சொல்லிட்டு பெருமையோடு நம்முடைய கல்வியையும் கலையையும் தூக்கி நிறுத்தி பல சான்றுகள் ஆதாரங்கள் சொல்லி தங்களுடைய வாழ்வில் உங்களுடைய தாத்தா, அது அடுத்து உங்களுடைய தகப்பனார், நீங்கள், உங்கள் மகன், அந்த வழி வழி வந்த அந்த கட்டமைப்பை பற்றியும் பெருமையுடன் சொல்லி இன்று நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஆதாரத்தை முன்வைத்து அருமையான கருத்துரையை வழங்கிய தங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறேன்.